விஜய் டிவியின் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கு எப்பொழுதுமே தனி ரசிகர்கள் பட்டாளம் இருக்கிறது. ஆனால் இந்த சீசனை பொறுத்தவரையில் அது கொஞ்சம் குறைவுதான். அந்த அளவுக்கு தற்பொழுது பிக் பாஸ் நிகழ்ச்சி சோசியல் மீடியாவில் ரசிகர்களால் கிழித்து தொங்கவிடப்பட்டு வருகிறது. இதில் ஆடியன்ஸ் கமலையும் விட்டு வைக்காமல் ரோஸ்ட் செய்து வருகின்றனர். ஆனாலும் நிகழ்ச்சிக்கு சில ரசிகர்கள் சப்போர்ட் செய்தும் வருகின்றனர். அந்த வகையில நேற்று cool suresh பிக் பாஸ் வீட்டை விட்டு எலிமினேட் செய்யப்பட்டு வெளியேறினார். கிட்டத்தட்ட 76 நாட்கள் அவர் அந்த வீட்டில் இருந்திருக்கிறார். ஆனாலும் சொல்லிக் கொள்ளும்படியான பெரிய சம்பவங்கள் எதுவும் செய்யவில்லை. பிரதீப் ரெட் கார்டு விவகாரத்தில் பிள்ளையார் சுழி இவர் போட்டிருந்தாலும் maya அதை அப்படியே டேக் ஓவர் பண்ணிட்டு ஸ்கோர் செய்து விட்டார். அதனை அடுத்து அவ்வப்பொழுது இவர் விசித்ராவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அதனை தாண்டி பெரிய அளவில் இவரால் நிகழ்ச்சியின் போக்கு மாறவில்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இதை ஆண்டவரை பல தடவை வெளிப்படையாக சொல்லியிருந்தார். இருந்தாலும் டாஸ்குகளில் இவருடைய ஈடுபாடு குறைவாகத்தான் இருந்தது. யாருக்கு வந்த விருந்தோ என பிக் பாஸ் வீட்டில் இவர் பொழுதை ஓட்டியது சில விமர்சனங்களுக்கும் ஆளானது. ஆனால் இவர் 76 நாட்கள் வரை வீட்டில் தாக்கு பிடித்து விட்டார். அந்த வகையில இவருக்கு வாரத்திற்கு 1.5 லட்சம் சம்பளமாக பேசப்பட்டிருந்தது. அதனை வைத்து பார்க்கும் பொழுது 76 நாட்களுக்கு cool suresh கிட்டத்தட்ட 15 லட்சம் சம்பளமாக வாங்கியுள்ளார். சும்மா இருந்ததற்கு இவ்வளவுனா இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் தற்பொழுது ஆச்சரியத்தில் உறைந்து போய் இருக்கின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.